சரி, யார் அடிக்கிறாங்க? உங்க அம்மா சிலுக்குடா. பல நேரம் இது தெரியாத போச்சப்பா.
யார் அடிக்கிறாங்களோ?
அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அப்பா புழுக்கு.
அவங்க அம்மா, அவங்க அப்பா புழுக்க.
பாராமல் கண்மூட வந்த தலைவா வா.
வணக்கம். பெற்ற தாய்தனை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், உற்ற தெய்வத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகன் கலை மறந்தாலும், கண்கள் நின்று எமைப்பதே மறந்தாலும், நான் செவந்தவர் உள்ளிருந்தும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா, உலகை காக்க மரபொருளே, படி அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த விதேவ நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கு மனைவியாக திகழ்ந்து குணவதி என்று பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். ஆனே தினமும் என் கணவரை காண்பது வரைக்கும் எங்குதான் சென்றார் எடுக்கிற
வணக்கம்மா, வணக்கம்மா.
புத்தியில
கொட்ட புண்ணாக்கு அவ்வளவு பயங்கரமா வந்து.
வேடி போட்டுடுச்சுல. ஆமா ஆமா.
ஐயோ போச்சா போச்சா போச்சாமா.
யாருக்கு என்னடா ஆச்சு?
ஐயோ இப்படி நடக்கு நான் நினைக்கிறீங்க.
என்னடா?
மகாராஜா நம்ம தலைமையில கல்லு தூக்கி போட்டாரம்மா.
ஐயோ!
போச்சே போச்சே.
டேய், என்னடா சொல்ற?
ஐயோ உன் ராஜாக்குதாமா, உன் துறைக்குதாமா, உன் சாமிக்குதாமா, சாமிக்குதாமா.
ஏன் ராஜா என்னடாச்சு? ஏன் துரைக்கு என்னடாச்சு? ஏன் சாமிக்கு என்னடாச்சு? ஏய், என் கணவர் உயிரோடு இருந்தாதா நான் பூவாடு போட்டாடு பூக்கு மஞ்சளோட கட்டி மங்களை பாக்கியத்தோடு தீர்க்க மலையை வாழ முடியும்.
ஓ ஐயோ வாழ முடியாது, வாழ முடியாது.
அப்படி சொல்லாதடா.
ஏமா?
எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர் தான்.
ஆமா, மத்தவங்கள 6 பேர் இருக்கிறாங்களா?
இடிச்சு போடுவா அப்படியே.
நல்லா தம்மா வேலை வந்து இறங்கினாரு. இறங்கின உடனே பையன் கூட இறங்கல, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
அரிதாரி மங்களம் அருமையான கிராமம்.
ஆமா,
நமக்கு முதல் முதலாக இப்பொழுது வாழ்ப்பு கொடுத்திருக்கிறாங்க.
வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
நீண்ட நாட்களுக்கு பிறகு குறை என்பது சொல்லவே முடியாதுடா.
ஆமா, சாப்பாட்டுல குறைய சொல்ல முடியாதுமா. ஆமா,
எப்படி வேண்டுமானால சமயங்கள் ஆனா அன்போடு பரிமாற வேண்டும் என்று உரைத்தவர் யார் தெரியுமா?
தேங்காய் சீனிவாசன், ஸ்ரீ விவேகானந்தர்மா.
இழுச்சு போடுவா அப்படியே. அந்த வார்த்தைக்கு தகுந்த கிராமம் நமது கிராமம்.
ஆமாம்மா, சாப்பாட்டுல குறைய சொல்ல முடியாதுமா.
ஆமாண்டா.
கீழே உட்காரக்கூடாது, டேபிள் போட்டு உட்கார வச்சாங்களே.
ஆமா.
ஆனா ரசம் தான் தண்ணியா வச்சுக்கிறாங்கம்மா.
ஐயா,
இலையிலே நிக்கல, மனாரியா ஓடுது.
ரசம் தண்ணி அல்லது எப்படிங்க இருக்கும்?
என் முன்னாடி கட்டி கட்டியா வைக்கிறான்ற.
ஓஹோ, அது ரசமா விஷமா?
காலைல போய் சாப்பிட்டாதான் தெரியும்.
ஆஹா.
ஐயோ, ஏன் ராஜா சாம்பார் ரசமே ஊத்திக்கிட்டீங்க, அந்த கறி குழம்பா ஊத்திக்கிட்டு சாப்பிட்டாரு.
ஐயோ, என் ராஜா கறி நான் விரும்பி சாப்பிடுவேன்.
ஐயோ, அந்த எலும்பு எடுத்து காராமணி பாத்திரம் பேரு பாத்திரம் அடி அம்மா.
அப்பளம் நாலு நாள் அப்பளமா நொறுக்குச்சு.
நாலு அப்பளம் பார்த்தா தெரியும் போது அப்படியே போட்டு இலையில நோக்கிட்டாமா. அது
என்னதாடா ஆச்சு?
ஐயா உன்னை கூப்பிட்டாரு சாமியார்.
கேட்டியா கதைய?
எந்த மரம் எங்க வீட்டுக்காரன் இழுத்து போன இடத்துல பக்கத்து வீட்டுக்காரன்.
அங்கே இங்க தொங்குச்சா பாபாலு அண்ணாந்து பார்த்தனா கோபாலு.
எந்த மறைக்கு நாத்துறா அவன் கந்த மரத்துக்கு சாத்துறான்.
அண்ணன்
வாடா.
ஐயா
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் மச்சான். பாதமதை பணிய வந்தேன் மச்சான். மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேனே. திக மத்திரே மிச்சி, திக மத்திரே மிச்சி. பாதமதை நான் பணியே வந்தேன். சந்தோஷமே. மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து போலவே எங்கள் குலம் வாழ்கவே. மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து.
ஏய் சாவடுறவனா.
எப்படியா போய் அங்கேடா கொசு அம்மா அண்டனாக்கா
ஏய் யாரவா? ஏய் பாம்பு கடா கொசு மருந்து அடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தா மொத்தம் எழுந்து ஓடும். கத்திக்கிட்டு போய் மொத்தம் அப்படியே சரி போடுவான்.
என்னாச்சு உனக்கு?
அது திடீர்னு நாகாத்தா மேலே ஏத்துறேன்.
சைலண்ட் சைலண்ட்.
நாகாத்தா மேல வந்தாரா?
நாகாத்தா மேலே ஏறினா எல்லாரும் கொத்தலாம். மகுடி வாசின பின்னாடி கொத்தா.
ஏன் உனக்குண்ணா?
நான் அப்பா போய் எடுத்து எடுத்து வைக்கிட்டேன்.
ஏய் என்னத்தா அப்படி சொல்லு.
மகுடி சொன்னேன்.
கண்ணு குத்து போடுறா.
கண்ணு குத்துவாங்க.
டேய், நாகாத்தா வந்தாலும் எங்க போயிட்டா?
அவ சைடில் வந்துட்டா வந்து புத்து தேடி போனான்.
புத்து தேடி போனா
இந்த கீஞ்ச வாயக்காரன் பாரு, அவன் கொசு மருந்து அடிச்சான் பாரு, அவன் புத்து விட்டுட்டு இருக்கிறான், நண்டு வேலை பார்த்துக்கிறான்.
வந்தாச்சா? எல்லாம் இங்க தானா?
ஏங்க நண்டு வேலை ஆமா எல்லாம் தாங்குது.
இதுக்கு நான் இருக்கும் அறிவட்டவனே.
ஆ வெண்ணினா
டேய் டேய் வாங்கிற இத பாருங்க, உங்க இருவருக்கு இப்பொழுதுக்கு வேலை இல்லை.
என்னம்மா? அவங்க ரெண்டு பேருக்கு தான் வேலையாண்டா. ஆ யார்?
ஏனென்றால் நாங்க இருவரும் யார்? கணவன் மனைவி.
கணவன் மனைவி.
நாங்கள் இருவரும் கலந்து ஆலோசனை செய்ய போகிறோம்.
நீ ஒரு பக்கமா கலக்கணும், நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
ஐயா, அந்த கணக்குல இல்லப்பா, இது குடும்ப ரகசியம்.
என்னம்மா வேற என்ன? அடடே குடும்ப ரகசியம்.
ஆமா, எங்களுக்குள்ள 1000 இருக்கும்.
ஆ எங்களுக்கு ஒரு 500 கொடுங்களேன்.
வாங்கின 800 போதுமே.
போதுமா?
போதும்பா.
சரி விடு.
நீ சின்ன பையன், நீதான் பார்க்க கூடாது, வேற அடிச்சுடா கடுதல போயிடு.
வாயில. ஆ ஐயோ வாடா.
ஓடு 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 ஓடு.
ஓடு ஓடு ஓடு.
ஓ ஓ ஓயா.
ஓ ஓ ஓ வந்துட்டாங்கடா. ஜெயம் பட ஹீரோயினி சட்டா.
ஐயா,
4 லைட் ஒரு மைக் கட்டா போதும். ஓ
அந்த சத்துக்கு நான் தான் வேலைக்கு போறவன்.
ஏன் பஸ் கிடைக்கலையா?
தொடர்ச்சியா ப்ரோக்ராம் வந்துச்சா?
ஏகப்பட்ட ப்ரோக்ராமா கண்டினியூ பண்ண முடியலையா?
முடியல, தொண்டை கட்டிக்குது. ஆமா ஆமா ஆமா.
பாரு.
அண்ணா அண்ணா, அந்த பாட்டு கேளுங்களேன். பேசுறோம் பல்லு வச்சு பாட்டு போலாம்.
ஆமா ஏமா பேசுக்குள்ள பல்லு வச்சு வேணுமா தான் பாடுது.
அதே மாதிரி இல்ல.
என்ன பாடல்?
அந்த பாட்டு கேட்கல நீ. மிரித்தாச்ச மிரித்தாச்சடி இருக்கிற சக்கரை கொட்டுறாயோ.
ஐயா ஐயா ஐயா,
என்ன மரத்தோப்புக்குள்ள கோயில கோயில தேடி வந்து தேடி கொண்ட மயில.
பாருங்க அம்மா, ஐயா பாருங்க. சின்ன கவுண்டர் படத்துல மனோரமாக தான் பல்லு அண்ணா அமைதியா இருங்க. அண்ணா
சைலண்ட் சைலண்ட், அமைதியா இருடா. ஆ
மனோரமாக தான் பல்லு மம்முட்டி ஆடுறீங்க. எப்படி இப்ப ஜேசிபி மாதிரி?
சி அம்மா
தக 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 தக.
நாலு ஒரு எட்டு போய் மரத்துல மாட்டிக்கிட்டு தொக்கு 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 தொக்கு. நீ பாட்டு பாடிக்கிட்டு பாட்டு ஆடிக்கிற உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறார்.
Yes, Ma, please come.
S. O
என்னடா பூவே, நீ வரண்டா வரண்டா.
Please come.
நல்லா இருந்தா உனக்கு சூப்பரா இருக்கும்.
சூப்பரா போய்.
போமா.
கம்யூனிட்டி நாட்டில் நாய் போட்டு விட்டாரு மாதிரி விட்டுங்கிறான் பாரு.
அதெல்லாம் சீனா பாடல்.
சீனா பாட்டில் விட்டாருமா?
சீனா பாடல்.
சீனா பாட்டுலாம் தெரியுமா?
இது சீனாவா? சீனா, தெலுங்கு, மலையாளம், கேரளா, கர்நாடகா, ஹைதராபாத், மேரு, மும்பை, டெல்லி, ஜப்பான், கல்கத்தா, மொத்த பாஷையும் தெரியும்.
இங்கெல்லாம் லேக்கி வித்துட்டியா?
I am a பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா? என்ன விஞ்ஞானிப்பா?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்சது நான் தான்.
என்னடா கண்டுபிடிச்ச?
மேல ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்சது.
ஏரோப்ளேன் இல்லடா, ஏரோப்ளேன்.
அதை கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஓ நான்.
அவு நீயே.
ஓ மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது.
ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
அது இல்லடா, ராக்கெட்.
ராக்கெட் ராக்கெட் ராக்கெட்.
அதை கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஓ நான்.
அவு நீயே.
ஓ மைக்கை கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஓ நான்.
ஏரியா செட்டுக்காரர் வந்தா குமுறு அவு.
ஏய் சொரு தாண்டா அவரு. இதெல்லாம் கண்டுபிடிப்ப நம்மளோடது.
கண்டுபிடி முந்து.
எஸ், லைட்டை கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஓ நான்.
எதை சொன்னாலும் கேட்டுக்க ராஜா, பழுக்கு பழுக்குன்னு வாங்குவேன்.
ஏன் தஷா நிர்விஸ்டா.
லைட் நீ கண்டுபிடிச்சியா? யாரா நம்புறது? எப்படி?
இப்போ நான் வாயால சொல்லு லைட் ஆப்போம்
டேய் சுவிட்ச் ஆஃப் பண்ண தானே லைட் ஆஃப் ஆகும். வாயால் சொன்ன எப்படி ஆஃப் ஆகும் சொல்லு.
ஆப்பாவும் ஆப்பாவே.
கை தட்டுப்பா, கை தட்டுப்பா. பலே பலே பலே.
பெரிய ஆள் தானே, பெரிய ஆள் தானே.
அடுத்ததாக தம்பி பூவரசன் காலில தண்ணி மேலே நடப்பான்.
ஏய் இப்போ நான் சொல்லுவேன் லைட் ஆனோ
இல்ல அவர் தண்ணி போட்டுட்டு தான் நடப்பார்.
ஆனாவும் சொல்லு.
ஆனோ ஆனாவே அப்போஸ்.
டேய் பெரிய விஞ்ஞான் ராணி கக்கூஸ் இல்ல மானாவரியா போலாம்.
கக்கூஸ் இல்லடா, அக்கோஸ் இல்ல.
அக்கோர்.
இப்போ டவுட் ஆகுதா? நான் சொல்லுவேன் லைட் ஆப்போம் அப்பாவே.
மறுபடியும் ஆஃப் ஆகும் சொல்லு.
டேய் தேவடா போய் ஆஃப் பண்ணாண்டா.
யாரா?
டேய் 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 உங்க துப்புக்க என்ன பண்ணீங்கடா? என்ன சொன்னீங்க? எந்த லைட் வச்சுக்கிறீங்க? யோ எந்த லைட் வச்சுக்கிறான் பாரு.
ஏய் அவன் செல்லு லைட் ஆஃப் பண்ண சொல்றா, இந்த லைட் ஆஃப் பண்ண சொல்றான்டா. செல்லு லைட் வந்து பாக்கெட் லைட் வந்து லைட் ஆபரேட்டர் இவரு. சேர் போட்டு உட்காந்து பெரிய சேர்மேன் நினைப்பேன். என்ன இது இல்லையா? ஆஃப் பண்றான் வாத்தா குடு குடு ஆஃப் பண்றா.
டேய் டேய் நேரமா புறப்படு புறப்படு.
டேய் போடா, டேய் போடா.
சொன்னா
ஏஆர் ரஹ்மான் தம்பி தான் போ. பாட்டு பாடாது நிக்க வரான் போயிச்சு போலியா போடா. அடுத்து சொல்ற அளவுக்கு வச்சு கூடாதுடா. Bloody nonsense stupid, I say you get out. Hey Ram, Hare Ram, gate அவரே.
டேய் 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 படுத்துக்கடா ராஜா.
என்ன யாரா?
பொம்மை மாட்டை சாப்பிட்டேன்ல கோழி கறியா படுத்துக்கடா சொல்லும்.
ஆ ஆமா படுத்துக்கு வா, இங்கே வா.
படுத்துக்கடா குட்டி, படுத்துக்கடா குட்டி. மழை
செத்த வாத்த காலையில சத்தியமா சைக்கிளை மாட்டிக்கிட்டு செத்துருவேன்.
தலையெடுத்த தலையெடுத்த சைக்கிளை மாட்டி கூட சேர்த்து போவாங்களே.
ஆ சைக்கிள போகும்போது மாட்டிக்கிட்டு செத்துருவோமா? கம்யூனிட்டி காதுல போகாடிக்கிறான்.
நீ ஏன்பா காதுல அடிக்கிற?
அரை மணி நேரத்துல தூங்கிடுவேன். எந்த சத்துல தூங்கி போய் அடிப்பனே தெரியாது. ஆ ஓ ஆ ஆமாம்மா.
ஏய் உன்னை விட சின்ன பையன் சொன்னதான் உள்ள போயிட்டான். நீ எது நிக்கிற?
என்ன எனக்கு வேலை இல்லையா?
ஏன் நினைக்கிற? போடா உள்ள போடா.
சரிம்மா.
ஏய் என்ன பாக்குற? என்ன மறைக்கிற?
யார் பார்த்தாங்க?
என்னடா என்னங்க என்னவென்று கேளுங்கள் அக்கா.
என்ன போனியே. டேய் சொல்றல போக வேண்டியதானே?
ஏங்க சொன்னாங்கன்னு போய் தாங்கிறேன்.
சரி போ.
போறவனு கூப்பிட்டு பேசுனா என்ன பண்ணுவாங்க?
அதானே அவர்தான் வருதா?
ஆ வெளியா ஆ இது எப்படி இருக்குது?
சரி நான் சொல்றேன் போப்பா. போப்பா.
போப்பா, நான் உங்க அம்மாவுக்கு வீட்டுக்காரனா நானு?
ஏய் வேலைக்கார பையன் போடானா போனோம்.
போடா வேலைக்காரன் நாய் அப்படின்னு மரியாதையா சொல்லுங்க.
போ.
ஆ அப்படி சொல்லு.
சரி போடா.
என்ன போடா?
என்ன கூட கூட பேசுற?
யார் பேசுனாங்க?
போடா.
ஏய் ஆஹா ஏய் அக்கறை
ஏய் போடா. ஏய் போடா. போய் சொல்லுடா.
ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் நானு.
என்ன பண்ணுவ?
என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நானு.
புதுசாடி
அம்மாத்த பருமை கிட்டி வந்தா எங்க அட்டுக்கு ஆகாது. எங்க அப்பாவையும் 4 தரம் ஆச்சுக்கிறேன் பாத்துக்கோ.
ஆவாதுடா. எப்படாச்சாக்கா என்ன அடிப்பியா?
என்னதா
அப்பா உயிர் கொடுத்து தெரியுமாடா?
உயிர் குத்த டைம் நான் லூசு மாதிரி பேசுவானா என்ன?
அப்ப பேசுறோம் நாங்களா லூசா?
கூகுள் மேப்ல போட்டு பாரு.
ஏய் போடா.
ஐயா என்னங்க?
ஏய்
நான் கடிக்கிறேன், வாய் கடிக்கிறேன், பல்ல கடிக்கிறேன். ஏய் யார் அவன்? போடா உள்ள.
ஏய் போமே,
ஐயோ, நான் யாருக்கு பொண்டாட்டி?
டேய் டேய் டேய்
நான் யாருக்கு பொண்டாட்டி? நான் யாருக்கு பொண்டாட்டி?
போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு போ.
ஏய் யாரா வாய்?
என்னங்க ஓ மேவா என்ன சந்தேகம் வந்தா டைவர்ஸ் பண்ணிடு.
என்ன சொன்ன? போ மேவா. ஏய் உனக்கு மணி எனக்கு மணி வேவா? அடிச்சுடா அப்படியே.
என்ன
போ சொன்னா போனோம்.
என்னங்க
ஏங்க போய் சொன்னாங்க போய் தாங்கிறேன்.
எது பேச்ச
என்னங்க இவனை வச்சுக்க நான் வேதனை படுற மாதிரி.
என்ன ஆ வச்சுக்கிறேன்ற கம்பெனி தான் நிக்கிறாரு.
ஏய் எதுக்குடா? எதுக்கு வேலைக்கு?
எதுக்கு வேலைக்கு? ஆனா அப்படியே ஷாக் ஆயிட்டு தெரியுமா?
புள்ளைய திட்டாதீங்க.
யாரு?
1000 தான் இருந்தா எனக்கு புள்ளைங்க.
நீ குடுக்குற செல்லம் தான்
ஏய் கை துப்பாரா, கை துப்பாரா, கை துப்பாரா. கையை கடிக்குதுங்க.
எல்லாமே. நீ குடுக்குற செல்லம்.
என்னங்க பண்ணுது? குழந்தைங்கன்னா செல்லம் கொடுக்கணும்.
இவன் குழந்தையா பாரு, குழந்தையாவா? என்ன என்ன பண்ற?
என்னங்க அவன் எனக்கு அவனுக்கு நான் அம்மா. மகனே லோகிதாசா.
சொல்லுமா சந்திரமதி.
சத்திரமதி.
சந்திரமதியா?
ஆமா.
அம்மா நீ எனக்கு அம்மாவா?
ஆமாடா கண்ணு.
நான் உனக்கு புள்ளையா?
ஆமாடா செல்லம்.
பால் கொடுக்குறியா?
யா
என்னங்க நான் இருவரும் சற்று நேரம் சந்தோஷமா இருக்க வேண்டும்.
என்ன ஆகட்டும்.
இன்பமே பெண்மையோ இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
தோட்டமோ பெண்பணி
கூட்டமும்
பாவனை மேல் விளையாடும் மாவிலை தோரணமாடும் மங்கள வாத்தியம் ஒளிந்திட போசையுமே வானவீதிகள்.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ என் இதயக்கனி சொல்லும் சொல்லில் மழலைக்கில் என்னைக்கில்லாத பருவக்கொடி இன்பமே.
என்னங்க என்னை அடுத்த காரணம் சொல்லுங்க.
குணவதி, எதற்காக வரவைத்தேன் தெரியுமா? எனக்கு இருப்பதே ஒரே ஒரு தம்பி தனசேகர், வெளிநாடு சென்றவன் இந்த வீட்டிற்கு வருகிறான்.
ஆமா. அப்படியா?
ஆமா,
என்னங்க உங்களுடைய தம்பி யாருங்க? நான் பெற்றெடுக்காத பிள்ளைங்க.
உண்மைதான்.
ஏனென்றால் நாம் இருவருக்கும் திருமணமாகி எத்தனை ஆண்டு காலங்களாகி இதுவரை குழந்தை செல்வம் என்பதே இல்லைங்க. உங்களை பெற்றெடுத்த
தாய் தந்தை இருவரும்
உயிர் விடும் நேரத்தில் எப்பொழுது உன் தம்பியை என் கரத்தில் ஒப்படைத்தார்களோ
அன்று முதல் இன்று வரை
தனசேகர் எனக்கு மைத்துனர் இல்லைங்க. நான் பெற்றெடுக்காத பிள்ளைங்க. அயல்நாடு சென்றவன்
இன்று வருகிறான்.
வருகிறான்.
உணவுக்குண்டான ஏற்பாடுகள் சிறந்த முறையில் செய்யுங்கள்.
சீக்கிரமா செய்து முடி.
வருகிறேன்.
டேய் என்னடா இந்த பையன் எப்ப பாரு சண்டை போட்டுக்குது பாரு. ஏய் என்னடா? ஏய் டேய் யாரா வா? எப்ப பாரு சண்டையே போடுறான் பை. ஏய், யாரா சண்டை?
ஓவரா பேசினுக்கிறான் அவன் பாட்டு.
உனதான்டா.
பெரிய இவனா நீ?
டேய், அட என்னடா, யார சண்டை போடுற?
என்னடா கொஞ்ச நேரம் போய் காய்ச்சி முடிச்சு உக்கார விடுறேன், பார்த்து பக்கத்துல வந்து உக்காந்து நீ பா சொல்லு நீ பா சொல்லு நீங்கிறான்.
ஏய், என்ன நீ போய் சொல்லு.
டீ கொட்டாவில் வரல, நானே ஏன் பண்ணுவேன்? நானே ஒருத்த சும்மா டீ சொல்லு டீ சொல்லி நீங்கிறான்.
ஏண்டா இதுதான் ஒரு சண்டை.
இது என்ன விட்டேன்னா
கம்பெனிலே சின்ன பையன் நீ தான் தான் சொல்லுவாங்க.
ஏன் மற்ற அவனுக்கு அந்த கோழிக்கறி தான், எனக்கு அந்த கோழிக்கறி தான்.
ஏண்டா உன்னோட பெரியவனாவா?
ஏன் அவன் போய் சொன்னா டீ வராது என்ன? ஏய் பெரியவனாண்டா, பெரியவனா பின்ன என்ன பின்ன?
என்னடா கை வாங்குற?
நான் கோவத்துல யாருமா உன்னை பாரி சுருவேன் நான்.
ஏய், உன்னோட வயசுல பெரியவாவ.
ஏங்க யாருன்னா இருக்கட்டுங்க, காய்ச்சி முடிச்சுட்டு இப்போ தானே போறேன்.
சின்ன பையன் நீ சொன்னா என்ன? போட என்ன?
ஏன் அவன் போய் சொல்றது?
சின்ன பையன் தானே சொல்லு.
ஏன் என்கிட்ட ஏன் சொல்றான்?
இதுவாடா ஒரு சண்டை.
நீ தான் ஒரு சண்டைன்னு கேட்டு நான் என்ன பண்ணுவேன்?
சரி விடு.
விடு.
எப்ப பாரு உள்ள போனா ஒரு சண்டை, வெளியே வந்தா ஒரு சண்டை.
என்ன பண்ண கடுப்பாத்துறானுங்க மயிலாடு என்ன?
கமரா மயிலாடா?
இல்ல இல்ல மயிலாட். எஸ்.
ஏன் தெரியுமா கூப்பிட்ட?
என்ன விஷயங்க?
நீ போயிட்டு நாட்டு தளபதியார் கூட்டிக்கிட்டு வா.
ஆ தளபதியாரா? போ போலாம் போ.
பட்டால் விளக்குடிக்கு தமிழகத்தை மாறுகட்டி முறைத்தால் ஓலா தெரிகிறது. ஏழாட்டி முறைத்தால் தமிழகம். இத்தமிழகத்திலே நீர்வளம், நிலவளம், குடிவளம் கோவம் இருந்திருக்க இத்தமிழகத்தில் வளம் குடித்தால் இந்த விஜயபுரி நாடு, இந்த விஜயபுரி நாட்டிலே பார்ப்பனை தளபதி விஷக்கொடியை மேற்கொண்டு தீர சிறப்பாக வாழ்ந்து வருகிறேன். என்னோடு வர வேண்டிய
சோக்காக்கிதுங்கும் நகத்துக்கிடத்த சந்தோஷம் தாங்கும். சோக்காக்கிதுங்கும்
தாத்தாலே
விடிய காத்தாலே பழக்கூட வழக்கல உன்னோட என்ன விடிய காத்தாலே பழக்கூட வழக்கல.
உன்னோட நினைப்புல வந்துட்டா வாட்டாப்புல சிலாக்கி சீக்கிரம் வாடி வரும்போது மாமனுக்கு நாடு பாட்டுட்டாடி. தாராளமா உட்காருங்க. லைட் மேன் சார், லைட் சார்ஜ் ஆயா பின்னாடி பாத்துக்கிறேன்.
அவர் தெரியாதா?
அவங்களுக்கு மறைக்க இல்லாதனால சொல்றேன்.
ஆடா பாவி, அடிச்சு அடிக்கிற ஒரு மரியாதை தேவையில்ல. மண்ணு தட்டு போற மாதிரி தட்டு போறா.
உங்க அம்மா தாலியா இருக்க நல்லவங்களா சாவுற பாய் ஒண்ணு பார்க்க மாட்டானே.
என் வாலி மட்டும் அடிக்கிறான்.
குப்பையில போட்டு கொளுத்திருக்குது.
ஏ வாடா, ஏ வாடா, ஏ வாடா, வாடா ரமேஷ,
வரமையா போடா, வரமையா போடா, வர முடியாது போடு, வர முடியாது போடா சுரேஷ்.
வாடா.
அறிவு இல்ல, வயிற்று சோத்துன்னு போறாங்க.
சீ போறதா?
சோத்துன்னு கொத்த பரோட்டா மாவு பேசுவ குட்டிடா.
ஏ ஒரு பயத்துல முடிச்சுட்டா.
பயமா நான் மயிறு போப்புங்க. அவன் அடிக்கிற மாதிரி என்னெல்லாம் அடிச்சிடாத.
யா
அவனை தூக்கி போட்டு நக்கிடுவேன் நான்.
யா
சரி, நறுக்கிடுவேன் நான்.
ஏய் நறுக்கிடுண்டா.
நறுக்கிறவன் சொல்லு.
அம்மா அடிச்சு நீங்களா?
கம்முனாட்டி தூக்கி போட்டு
ஐயோ, ஏய், உம்மால சாமான் எத்தனை வச்சு மூஞ்சி தூக்கி உனக்கு.
நான் சாமாடா.
அம்மா எடுக்கிட்டா
வேணா வேணா.
ஏய் சித்திரை மாசம் வேணாம், வைகாசி மாசம் எடுத்துக்கலாம் போடா.
சாமி அப்படியே காத்து அப்படியே போ.
வாய் ரெண்டா போடும்.
யாருக்கா?
அடிக்காத மொத்தம் முட்டை கட்ட வச்சு போட்டு.
ஏன் முட்டுமா?
ஆமா, முட்டை தானே ஆய வச்சுக்கிறேன்.
ஆ முட்டை எப்ப கொஞ்சம் வரைக்கும்
உள்ள ஆய வச்சுக்கிறேன். நாளைக்கு குஞ்சு பச்சா நாளைக்கு ஆம்லேட்.
வணக்கம்.
போடா.
தல போத்தல, அவங்க அப்படிதான் அடிப்பாங்க. போ போ.
காரணம் யாரு?
யாரு?
நீ.
என்ன என்ன சரி கிடையாது.
நீ சரி கிடையாது. நீ சரியா இருந்தா எல்லாமே சரியா தான் இருக்கும்.
ஏய் அட்ரா அச்சு கீழா கவுத்துல.
என்னாச்சா? டேய், அடிக்கிறேன் அடிக்கிறேன்.
ஆஹா.
ஏன்
ஏய் ஒண்ணு இல்லையா, அங்க மருத்து போய் கிடக்குது.
மனுஷா
ஆ எவ்வளவு நாள் ஆச்சு அம்மா, இப்பதாண்டி நோவுது அம்மா, இப்பதான்டா நோவுது.
அப்பா துட்டு மா துட்டு துட்டு மா துட்டு.
என்னப்பா வா, எங்க போற? வாத்தா துட்டுடா துட்டு. வந்தா வா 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 ராஜா வா ராஜா.
Gopal breed breed breed
உங்க செத்தாண்டா சேகுடா.
பாப்பா அம்பேரு வா. நோபாலு என்ன மேட்ச் நடந்துங்குது?
breed breed. அடிக்காதீங்க, வலிக்குதுங்க.
வலி
ஓல்டு ஓல்டு
கோல்டு கோல்டு போ. அவன் எங்க போறான்? வாடா வந்துரு. வா. இங்கன்னா போஸ்ட் கம்மாக்குது இல்ல பனைமரம் வாராது.
சரி, யார் அடிக்கிறாங்க? உங்க அம்மா சிலுக்குடா. பல நேரம் இது தெரியாத போச்சப்பா.
யார் அடிக்கிறாங்களோ?
அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அப்பா புழுக்கு.
அவங்க அம்மா, அவங்க அப்பா முழுக்க.
ஆ
எங்க அம்மா வேற சிரிக்கலப்பா.
ஆ ஈஸ்வரி
ஈஸ்வரி மகேஸ்வரி.
மொக்க மகேஸ்வரி. ஐயா ஏய் அடங்க. கழுத்து மாட்டில் கத்துக்கிட்டு வச்சிருந்தியா? உங்க உனக்கு குடுக்கல தானே அடிக்கிற துட்டு, அந்த வயிற்று தானே அடிக்கிற.
என்னத்தா?
அட்ரா அட்ரா அட்ரா. சிரிக்காத. பேச வந்தாக்கா பேசணும், சும்மா சிரிச்சு கிடக்கூடாது. உங்க அம்மா மணி பேசுவாயா?
ஏண்டா நான் சிரிக்க கூடாதா?
ஆ சிரிக்கூடாது.
நான் சிரிப்பேன்.
நான் சிரிப்பேன். வாய் மணி பேச சிரிக்காத. வாய் பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வந்துடா. பாய் அச்சா கூட பரவாயில்ல, நீ தயவு செய்து சிரிக்காத.
வர்றான். நான் யார்? எப்பேற்பட்டவன்?
அவங்க அம்மால கேட்டா தெரியும் யார் எப்பேற்பட்டவனு.
எதுக்கு? வீராதி வீரன், சுராதி சூரன்.
ஏய் வீராபுரா சுராகரா சுறுசுறுப்பான வீரன்.
சுறுசுறுப்பான வீரன். எனக்கு உள்ள ஓடி வந்து ஏன்டா அவனுக்கு காலத்தாமதா?
நாட்டுல நல்லதுக்கே காலையில சாமி.
ஏண்டா ஏன் அப்படி சொல்ற?
அநியாய அக்கிரமம் பண்றதுதான் வாழ் நம்மளுக்கு. நேர்மைக்கு பாடு வரலாம் போய் சேர்த்துருவோம் நம்மளுக்கு ஐயா.
ஏண்டா?
என்னங்க குடும்ப செலவு ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்கிட்டேன்.
சரி,
வாங்கின துட்டு திருப்பி கொடுத்துட்டே கம்மியாட்டி இன்னும் துட்டு கேட்டுக்கிறான்.
நான் லூசாவேன்.
லூசு மாதிரி தான் கேட்கறான்.
ஏய், வாங்கின பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் யாராவது பணம் கேட்பாங்களா?
அம்மா அம்மா தாயே, இந்த பக்கம் திரும்பி பேசி நீ பேசுகிறீங்களா?
நீங்க பேசி நான் உதவி வாங்கி கிடக்கு தங்குது.
வாங்குற பணத்தை கொடுத்துக்கு அப்புறம் யாராச்சும் கேட்பாங்களா?
ஏங்க வாங்கின துட்டு திருப்பி கொடுத்து போற கேக்குறாங்க.
ஏண்டா?
ஐயா குடும்ப செலவு ஒரு 10,000 ரூபாய் காட்டுங்க.
சரி.
வட்டிக்கு தான் தருவனாரு.
ஆ வட்டிக்கு எவ்வளோ வட்டி?
வட்டிக்கு கம்மி வட்டி 100க்கு 10 ரூபாய்.
100க்கா?
10 ரூபாய்.
ஏய் 110 ரூபாய் வாங்குற தாங்குமா?
என்ன தாங்குமா?
அவன் நல்லா இருப்பானா?
அவனை ஏன் குறை சொல்ல? அவனா தாமால் தட்டில் வச்சுன்னு வந்து வாங்கிக்கனானா?
இல்ல.
நம்ம அர்ஜென்ட் தானே போய் வாங்குறான்.
ஆமா.
அந்த நேரத்துக்கு அர்ஜென்ட் கொடுக்குறாரு, அவரு போய் குறை சொல்லக்கூடாதுங்க.
சரிடா.
100க்கு 10 ரூபாய்னா 1000 ரூபாய்க்கு என்ன ஆகுது?
100 ரூபாச்சு.
10,000 ரூபாய்க்கு பணம் கொடுக்கும் போதே சொல்லி தான் கொடுத்தாரு.
1000 ரூபாய். நாட்டு கொடு.
சாமி நீ அசலைய போனாலும் கொடு, வட்டி மட்டும் வார வாரம் கொடுத்துருந்தாருங்க.
யாரா இருந்தாலும் அப்படிதானே சொல்லுவாங்க. அசல மெதுவா கூட கொடு, ஆனா வட்டி மட்டும் கரெக்டா கொடுத்துட்டு சொல்லுவாங்க.
ஆமாங்க, அவர் சொன்ன பிரகாரம் நான் வாக்கு தவறாம பணம் வாங்கி 10 வாரம் ஆகுது ஐயா.
ஆ நானே தவறாத. ஆ
வாரத்துக்கு 1000 ரூபாய் 10 வாரத்துக்கு 10,000 ரூபாய் கொடுத்துட்டேன்.
ஆ
கம்யூனிட்டி இன்னும் துட்டு காட்டுக்கிறான்.
ஏய் இப்ப கேட்க மாட்டானா?
யார் கேக்குறா? ஏன் யாரு?
டேய் கம்யூனிட்டி கம்யூனிட்டி, நீ வார வாரம் கொடுத்தது வட்டிடா, அசல கொடுக்கணும் ஆ என்ன
நானு. ஆ நானு கம்யூனிட்டிய என்ன பண்ற அவரு? அவன் தான் சொல்றான்னு பார்த்தா நீ சொல்ற.
என்னடா?
ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய் 10 வாரத்துக்கு என்ன ஆகுது?
10,000 ரூபா.
அவன்கிட்ட வாங்குறது எவ்வளோ?
10,000.
வாங்கின துட்டு கொடுத்துட்டு ஏன் கேக்குறான்? சைலண்ட். டேய் என்ன தேர் திருவிழா காணாம போய் திருப்பி திருப்பி பார்த்து கிடக்குறா. வருவாங்கண்ணா.
அவர் பொண்டாட்டி நீ ஏன் கேக்குற?
உன் மொண்டாட்டி கேட்கல, இல்ல அத்தோட வேலை பாரு.
வாரம் 1000 ரூபான்னு 10 வாரம் வாங்கணும்ல.
10,000 ரூபாய் கொடுத்துறேன்.
அசல திரும்பி கொடுத்துட்டேன், வட்டி கொடுக்கல.
ஆ டேய் அதான் வார வாரம் கொடுத்துறேன். என்ன 1000 ரூபாய் என்ன?
ஏத்தா டேய் கம்யூனிட்டி, நீ கொடுத்தது வெறும் வட்டிடா, அசல குடுடா, அசல குடுடா.
ஆ
என்ன நினைக்கிற?
சாமி சாமி கோவப்படாது சாமி, சாமி கோவப்படாது.
எல்லாரும் பைசா இல்லாத மாட்டேன். என்னடா யாருக்கு?
ஏற்கனவே உனக்கு சுகர் இருக்குது சாமி, பிபிக்கு வேற மாத்திரை போடுற. 10 மணிக்கு மேல நீயே உட்காந்து நீயே ஊசி எடுத்து நீயே போட்டுக்கிற.
எனக்கா? நானு என்ன எம்பிபிஎஸ் டாக்டர் பாரு நானு.
உனக்கு சார் என்னன்னு தெரியல. ஏன் கோவப்படுறீங்க?
ஏன்?
பணம் கொடுத்தவன் அவன், வாங்குறது நானு.
சரி அதானே.
நமக்குள்ள ஏன் பிரச்சனை? நீ ஒரு 20,000 ரூபாய் கொடு, நான் வாரம் 2,000 ரூபாய் கொடுத்துட்றேன்.
எப்பா 10 வாரம் கொடுத்துரு, சரியா போச்சு.
10 2 20,000. ஆ என்ன இல்லையா?
யாராவ என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லடா. இல்லை கணக்கு சொல்றான்னா சொல்லிங்க நம்பர் கணக்கு.
வேணாம் விடு, விடுங்க.
பணம் வாங்க நியாயமா கொடுக்கணும்டா.
ஏ உர்றா அப்படின்னு என்ன சொல்லு நீ.
யார் விட்றா அப்படி சொல்லு.
ஆ வாய்
டேய் இருந்தாலும் இந்த விஜயபுரி நாட்டிலே பொறுப்பு தளபதி விஷக்கொடி.
ஏய் பேர் வச்சுக்கிறான் பாரு, விஷக்கொடி பூசின் கொடி அவரை கொடி விஷக்கொடி.
ஏன் சௌகரியம் விஷக்கொடி.
ஆ ஐயா ஆமா.
டேய் கொடியை தொட்டா உயிர் போகும், என்னை பார்த்தாலே உயிர் போகும்.
ஆ அவ்வளோ தரல் பீஸு.
விஷக்கொடியில பேர் கொண்டு சீரும் சிறப்பான வந்திருக்கிறேன்.
ஆ இளவரசர் வெளிநாடு சென்று தாயாக திரும்புகிறார்.
இருந்தாலும் வந்த நோக்கம் அப்படியா?
மன்னர்.
கொஞ்சம் இடம் கொஞ்சம்.